அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். திமுக MLA மகனின் அட்டூழியம், கதறியழும் இளம்பெண், குறிவைக்கப்படும் பாடகி சித்ரா. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், திமுகவுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கருணாநிதியினுடைய மகன் அவங்களுடைய வீட்டுக்கு வேலைக்கு வந்த ஒரு இளம்பெண் சிறுமிய ரொம்ப கேவலமா திட்டி அடிச்சு சூடு வைத்து நிர்வாணப்படுத்தி சொல்ல முடியாத ஒரு துயரத்துக்கு வந்து அந்த பெண்ணை வந்து தள்ளியிருக்காங்க. வீட்டுக்கு வந்து அனுப்பாம, நீ வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொன்ன அப்படின்னா உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நாங்கள் முடிச்சிருவோம், அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா தினமும் தினமும் அடிச்சு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட வீடியோ, அந்த பெண், அந்த இளம்பெண் பார்த்தீங்கன்னா அந்த சிறுமி அவங்களுடைய வாயால தனக்கு நேர்ந்த கொடூரத்தை சொல்லும் போது என்னுடைய கண்ணே கலங்கிடுச்சு. அந்த அளவுக்கான சித்திரவாதியை அனுபவிச்சிருக்காங்க. பட் இந்த வீடியோ வெளியானதுக்கு பிறகு கூட அந்த பெண்ணுக்கு ஆதரவா அந்த திமுகவுடைய எம்எல்ஏவுடைய மகனுக்கு எதிராக இன்னும் வரைக்கும் யாரும் குரல் கொடுக்காம இருக்காங்க. ஏன்? அந்த பெண் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண், வீட்டில் வசதி இல்லாம 12ஆம் வகுப்பை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்று வேற வழி இல்லாம வீட்டு வேலைக்கு போயிருக்காங்க. அந்த பெண்ணை இப்படி சித்திரவாதம் பண்ணியிருக்காப்புல. பட் இன்ன வரைக்கும் அண்ணன் திருமாவளவன் உட்பட ஒருத்தர் கூட குரல் கொடுக்காம இருக்கக்கூடிய அந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் அரசியல் வட்டாரத்தில் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டாவது விஷயம், ராமர் கோவில் கும்பாபிஷேகம், ராமர் கோவில் திறப்பு சம்பந்தமாகவும், ராமர் கோவில் திறப்பு அந்த நடைபெறக்கூடிய அந்த சமயத்துல ஒவ்வொரு வீட்லையும் நீங்க விளக்கு ஏத்துங்க, ராம ஸ்ரீராம ஜெயராம அப்படின்ற ஒரு மந்திரத்தை வந்து நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்ன பாடகி சித்ரா அவர்கள், நீங்க ராமர் கோவில் திறப்பு சமயத்துல ஒரு விளக்கேத்துங்கன்னு சொல்றதுக்காக பாடகி சித்ராவுக்கு எதிராக வன்மத்தை கக்கிட்டு இருக்கானுங்க சில எச்சைகள், சில ஈத்தரைகள். அவ்வளவு பேர் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு பாடகி சித்ரா அவர்களுக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், திமுகவுடைய எம்எல்ஏ, பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கருணாநிதியினுடைய மகன் ஆண்டோ, அவரது மருமகள் மெர்லினா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இரண்டு நபர்களும் சேர்ந்து அவரது வீட்டிற்காக, அவங்களது வீட்டுக்கு வேலைக்கு வந்த ஒரு சிறுமி ரேகா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சிறுமியை ரொம்ப சொல்ல முடியாத ஒரு துயரத்துக்கு வந்து தள்ளியிருக்காங்க. அடிக்கிறது, உதைக்கிறது, சூடு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமி பேசக்கூடிய வீடியோ பார்க்கும்போது அவ்வளவு மனசு வலிக்குது. அதாவது அந்த சிறுமியினுடைய தந்தை கள்ளக்குறிச்சி மாவட்டம் அங்க ஒரு குக்கிராமத்தில் இருந்துட்டு இருக்காரு. வீரமணி அவருடைய பெயர். சரியா 4 வருடங்களுக்கு முன்பு மும்பைக்கு வேலைக்காக போனவர் வீடு திரும்பல. அவரது மனைவி செல்வி அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க சென்னை கேளம்பாக்கத்துல வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, அவருடைய மகள் ரேகா வந்து 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதற்கு மேல படிக்க முடியாத ஒரு காரணத்திற்காக அங்க இடைத்தரகராக இருக்கக்கூடிய சித்ரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நபரை நம்பி கருணாநிதி அவருடைய, அதாவது MLA கருணாநிதியினுடைய மகனா இருக்கக்கூடிய ஆண்டோவினுடைய வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பிக்கிறாங்க. அதாவது ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போனவங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டோவும் அவரது மனைவியான மெர்னிலாவும் தொடர்ந்து அடிச்சிருக்காங்க. நீ வீட்டுக்கு நீ வந்து போகக்கூடாது, நான் சொல்ற வேலையை செய்யணும், தூங்க விடாம சாப்பிட விடாம ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூட்டிட்டு போகாம நீ வீட்டுக்கு போனீங்கன்னா வீட்டுல ஏதாவது நீ சொன்ன அப்படின்னா உன்னுடைய குடும்பத்தையே நான் சிதைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு டார்ச்சர்களை வந்து கொடுத்துருக்காங்க.
நான் இங்கேருந்து 12th முடிச்சுட்டு வேலைக்கு போனோம். ஏஜென்ட் மூலிமா தான் வேலைக்கு போனேன். அங்கே வந்து ஒரு வேலையில் ஒருத்தவங்க வீட்டில் இட்டு போய் விட்டாங்க. அது வந்து E Karunanidhi MLA, current MLA, அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவாணன் அந்த வீட்டில் திருவான்மியூரில் இட்டு போய் நான் அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு விட்டாங்க. வேலையில் விட்டோன்னே எனக்கு நான் அப்போ தான் ஸ்டார்டிங் வேலைக்கு போகிறேன், புதுசாக அப்போ தான் வேலைக்கு போகிறேன். என்னால் வேலை செய்ய முடியலன்னு 2 நாள்லேயே சொல்கிறேன் அவங்கள்ட்ட. அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை முடியாது, நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி என்னை அடித்து என் ஃபோனை பிடுங்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும், நான் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நான் உனக்கு உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவேன், உன் தம்பியை சாவடிச்சிருவேன், நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும், இல்லைன்னா உங்கள் குடும்பத்தையே நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணாங்க. பிளாக்மெயில் பண்ணிட்டு இப்போ உங்கள் அம்மா வருவாங்க, ஏஜென்ட் மூலியமா 6 மாதத்துக்கு நீ அக்ரிமெண்ட் போடணும், நீ கையெழுத்து போட்டே ஆகணும், நீ கையெழுத்து போடலைன்னா நான் என்ன நடக்கும்னே தெரியாது, நாங்கள் வந்து MLA வீடு, எங்கள்கிட்ட பவர் இருக்கு, நாங்கள் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் அட்மிஷன் அந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படின்றதுனால எங்கள் அம்மாகிட்டயும் சொல்ல முடியல. ஏன்னா என்ன அவ்வளோ ஒருத்தரும் பிளாக்மெயில் பண்ணி வச்சிருந்தாங்க. நான் அதனால நான் கையெழுத்து போட்டேன். அவங்க சொன்னாங்க, என்கிட்ட நம்பிக்கை கொடுத்தாங்க, 6 மாசம் நீ செய்யுமா, உன்னை உடனே அமுச்சிருவோம், வேற பொண்ணு வந்த உடனே உன்னை அமுச்சிருவோன்னு சொல்லி தான் என்ன இது பண்ணாங்க. அன்னைக்கு ஒரு நாள் என் கன்னத்துல அரைஞ்சவங்க தான். 7 மாசமா நான் வேலை செய்யறேன். 7 மாசமாவே என்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்ன அடிப்பாங்க. ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்கா செய்யலனாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்துல அடிப்பாங்க, வரும்போதும் கன்னத்துல அடிப்பாங்க. ஒரு நாள் நைட்டு 2 மணிக்கு பேக் பண்ணி முடிச்சோம். அவங்க வெளியே ஊருக்கு போறாங்கன்றனால காலையில 6 மணிக்கெல்லாம் நீ சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும்னு சொன்னாங்க. நான் 2 மணிக்கு தான், நீ படுத்து தூங்கணும்னு அவசியமே கிடையாது, யாராலுமே தூங்காம இருக்க முடியாது. 2 மணிக்கு நான் படுத்தேன். காலையில எழுந்திருக்க முடியல, 7 மணிக்கு தான் நான் எழுந்தேன். என்னால சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணி வைக்க முடியலன்றனால அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில ஃபுல்லா காய பண்ணிட்டு வீட்டுல விட்டுட்டு போனாங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளவு பிளட் வந்தாலுமே என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக மாட்டாங்க. நானா தான் சரி பண்ணிக்கணும், மஞ்சத்தூளோ இல்ல ஏதோ வச்சு நானாவே கையை கட்டிக்கிட்டு அப்படிதான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து காலையில எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. என்னால எழுந்து செய்ய முடியல. பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் செஞ்சு வச்சிருந்தேன். வீடு எல்லாம் கூட்டி மா போட்டு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. அந்த வேலை என்னால செய்ய முடியல. அவங்க வெளியே போறது நிறுத்திட்டாங்க. போகல, எனக்கு டைமுக்கு நீ வரல, என் கூட எனக்கு ஹெல்ப்புக்கு என்னால வர முடியாது, ஏன்னா வீட்டு வேலை முடிக்கலன்றனால நான் ஒரு நாள் ஃபுல்லா ஒரு குழம்பு கரண்டி வச்சு காலையில ஆரம்பிச்சாங்க, நைட்டு 11 மணி வரைக்குமே. அதால என்ன அடிச்சாங்க. என் தலையில வாயில இருந்து பிளட் வருது. என்னை விட்டுருங்க, நான் கெஞ்சுறேன், என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போறேன், என்னை விட்டுருங்க அக்கா, என்னால முடியலன்னா உங்க காலை புடிச்சு கெஞ்சுறேன். அப்பயும் விடல. போய் மூஞ்சி கழுவிட்டு வான்னு சொல்லி என்ன அடிக்கிறாங்க. என்னோட ஜஸ்ட் எல்லாம் எவ்வளவு ஒருத்தர் அடிச்சிருக்காங்க, என்னால சொல்ல முடியல. நைஃப் வச்சு என் கழுத்து கீறி எல்லாம் பண்ணிருக்காங்க. நியூஸ் பேப்பர்ல வேற பத்த வச்சு என் வாய்க்கிட்ட எரிச்சு ஃபுல்லா. இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க. ஒரு டேப்லெட் கொடுக்கறத எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நானாவே சரி பண்ணிக்கணும். இவ்வளவு அடிக்கிறாங்க, என்னால வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலன்னு மறுபடியும் அடிச்சு அடுத்துலயே திரும்பவும் அடிக்கிறாங்க. என்னதான் ரொம்ப முடியல. ஒரு நாள் ஃபுல்லாவே விடாம துருத்தி துருத்தி அடிச்சா கூட பரவாயில்ல, நீ அடிச்சுக்கிட்டே நீ வேலை செய்யணும்னு என்ன வேலை செய்ய வச்சாங்க. அப்பயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன். என் ஃபேஸே மாறிடுச்சு. என் தலைமுடிலாம் வெட்டி என்னால முடியல, என்ன பண்றதுன்னு என்னால ஒரு சாக போற நிலைமையில இருந்தேன் நானு. அப்பயுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போல, சரி பண்ணுன்னு வீட்டுல இருந்து ஐஸ் கட்டி எடுத்து குடுக்குறாங்க. தலையில வச்சு சரி பண்ணு, வீங்கி இருக்க இடத்தெல்லாம் வை, சரி பண்ணுன்னு. இவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னா வெளியே சொன்னா உன்னை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா, நீயே இல்லாத நாய். நான் பெரிய எம்எல்ஏ வீட்டுல இருக்கிறேன், எம்எல்ஏ மருமவன் நானு. நான் ஒரு வார்த்தை சொன்னா உன்னை உங்க வீடே இல்லாம பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்னை அவ்வளவு பிளாக்மெயில் பண்ணாங்க. என்னோட பர்சனல் மேட்டர்ல நீ அவங்கள்ட்ட பேசுற, நீ இவங்கள்ட்ட பேசுறேன்னு என்ன பொய்யா ஒரு டாக்குமெண்ட், எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, நான் அவங்கள்ட்ட சொல்லி நீ அபார்ஷன் பண்ணுன்னு சொல்லி எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு, அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிட்டு நான் ஒரு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி உன் ஊர் ஃபுல்லா சொல்லிடுவேன், உன்னை அசிங்கப்படுத்திடுவேன், அதுக்கப்புறம் நீ எங்க போவ, நீ எங்க யார்கிட்ட சொல்லி என்ன பண்ண முடியும், என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நீ வெளியே போடின்னு என்ன இது பண்ணிருக்காங்க. நான் அவ்வளவு கெஞ்சுவோம் வேண்டாம் என்ன விட்டுருங்கன்னு சொல்லி நான் இப்படியே உன்னை வெளியே அனுப்பிச்சுனா எவன் வந்து கேட்பான், கேட்டா எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க. அப்ப இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையா அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எகித்து ஒரு வார்த்தை கேட்க கூடாது. கேட்டா நீயே இல்லாத நாயின்ட்டு என்ன அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. ஒரு சின்ன வேலை, ஒரு பாத்திரம் ஒழுங்கா கழுவலையோ இல்ல ஒரு துணி ஒழுங்கா மடிச்சு வைக்கலையோ, அதனால மிளகாத்தூள் அவங்களுக்கு என்னென்ன விதவிதமா தோணுதோ கொடுமை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் என்ன பண்ணாங்க. மிளகாத்தூளை கரைச்சு குடிடின்னு குடிக்க சொல்லுவாங்க. குடிச்சிட்டு உள்ள ஃபுல்லா எரியும், என்ன பண்றதுன்னு தெரியாம டைல்ஸ் படுத்து துடிப்பேன். என்னால முடியலக்கா ஏதாவது பண்ணுங்கன்னு, தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு அவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க.
வீடியோ தான். அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 நிமிஷம் வீடியோ. நான் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த பெண் சொல்லக்கூடிய, அந்த சிறுமி சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்கும் போதே கேட்கும் போதே அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க.
நம்முடைய வீட்டில் நம்முடைய தங்கச்சிக்கோ நம்முடைய சொந்தக்காரர்களுக்கோ இப்படி ஏற்பட்டிருந்தா நம்ம சும்மா விட்டுருப்போமா? யோசிச்சு பாருங்க. அவங்களுடைய குடும்பத்தினுடைய வறுமைக்காக ஒரு குழந்தை வந்து, ஒரு சிறுமி வந்து வீட்டு வேலைக்கு வந்திருக்காங்க. அந்த சிறுமியை இப்படி டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க. இதுவே பீகாரோ உத்தரப்பிரதேசமோ இல்லை மற்ற மாநிலங்கள்லயோ நடந்திருந்தா, இல்லை பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லயோ இல்லை பாஜகவை சார்ந்தவர்கள் அவங்களுடைய வீடுகள்லயோ இது போன்ற ஒரு விஷயம் நடந்திருந்தா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு போராளிகளும் ஒவ்வொரு நபர்களும் முட்டுச்சந்துக்கு முட்டுச்சந்துக்கு ஓடி வந்து ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருப்பாங்க. பட் இன்ன வரைக்கும் அந்த சிறுமிக்கு ஆதரவா ஒருத்தரும் குரல் கொடுக்கல. பட்டியல் சமூகத்தை சார்ந்த அந்த சிறுமிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துயரத்திற்கு நம்ம அண்ணன் திருமாவளவன், நான் தான் அவங்களை காப்பாத்துறேன், நான் தான் அவர்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லக்கூடிய அண்ணன் திருமாவளவன் கூட அந்த எம்எல்ஏவுக்கு எதிராகவும் எம்எல்ஏவுடைய மகனுக்கு எதிராகவும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ஆதரவாகவும் குரல் கொடுக்கல. கண்டிப்பாக சம்பந்தப்பட்ட அந்த நபர்களுக்கு சரியான தண்டனையை கொடுத்தே தீர வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சரியான நீதி கிடைத்தே தீர வேண்டும். இரண்டாவது விஷயம், பாடகி சித்ரா. அதாவது இவ்வளவுதாங்க இவங்களுடைய மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் பாடகி சித்ரா விஷயத்துல இங்க இருக்கக்கூடிய கம்பு சுற்றக்கூடிய போராளிகளினுடைய வண்டவாளம் இருந்துட்டு இருக்கு. பாடகி சித்ரா அவர்கள் ரீசெண்டா ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது அயோத்தியில ராமர் கோவில் திறப்பு நடைபெற போகுது, கும்பாபிஷேக விழா நடைபெற போகுது. இந்த நிலையில ஒவ்வொரு பிரபலத்துக்கும் அது சம்பந்தப்பட்ட அந்த நிர்வாகத்தை சம்பந்தப்பட்டவர்கள் அவங்களுடைய அந்த பத்திரிகையை கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்காங்க, வர சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாடகி சித்ரா அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோல அதாவது ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய சமயத்துல அவங்களுடைய வீட்டுல ஒவ்வொருத்தருடைய வீடுகள்லையும் பாத்தீங்கன்னா நீங்க வந்து விளக்கு ஏத்துங்க, 5 திரி கொண்ட விளக்கை நீங்க ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ரீராம ஜெயராம ஜெயராம அப்படின்னு சொல்ற அந்த மந்திரத்தை நீங்க கூறணும். அதே போல அத்துணை நபர்களுடைய வீட்லையும் 5 திரி தீபத்தை நீங்க ஏற்றி இறைவனுடைய அருள் கிடைக்க நீங்க வேண்டிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல என்ன தப்பை எங்க இருக்கக்கூடிய நபர்கள் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதாவது ஒவ்வொரு வீடுகள்லையும் விளக்கேத்துறதும் கடவுளை வணங்குவதும் சர்வசாதாரணமான விஷயம், அவங்களுடைய நம்பிக்கை சார்ந்தது, அவங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. இதை அவங்க பொது வெளியில சொல்றாங்க. வேணுன்றவங்க நீங்க பண்ணுங்க, வேணான்றவங்க கடந்து போங்க. இவங்க இப்படி சொன்ன ஒரு காரணத்திற்காக ஒவ்வொரு கூட்டமும் வந்து பாடகி சித்ராவுக்கு எதிரான வன்மத்தை தொடர்ந்து கக்கிட்டு இருக்கானுங்க. பாடகி சித்ராவுக்கு எதிரான கோஷங்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. இது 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 எந்த மாதிரியான ஒரு நியாயம் யோசிச்சு பாருங்க. இங்க நாங்க வந்து நடுநிலையா இருந்துட்டு இருக்கோம், நாங்க நடுநிலையா செயல்படுறோம்னு சொல்லக்கூடியவர்கள் கொஞ்சமாவது இது போன்ற விஷயங்களுக்கு காது கொடுத்து கேட்டு என்ன நடக்குதுன்றதை நீங்க புரிஞ்சுக்குங்க. சினிமாவை சார்ந்தவர்கள் போயிட்டு மற்ற விஷயங்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, எதிராக பேசிட்டு இருக்காங்க, இந்துக்கள் கோயிலுக்கு எதிராக பேசுறானுங்க, எல்லாமே பண்றானுங்க. அப்பெல்லாம் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாரையும் அவங்களுடைய குடும்பத்தையும் அவங்களுடைய சொந்த தனிப்பட்ட வாழ்க்கையும் நம்ம போயிட்டு குறிவைத்து தாக்குறது கிடையாது. நம்ம அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துன்னு கடந்து போயிட்டு இருக்கோம். பட் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு யோசிச்சு பாருங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய மதச்சார்பின்மை. கண்டிப்பா சொல்ற இந்த விஷயத்துல பாடகி சித்ரா அவர்களுக்கு நம்முடைய ஆதரவை கண்டிப்பா கொடுத்தே தீர.